வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தெளிந்த அறிவில் தேடுவதும் திருநிலையாம் மனிதன் அவன் பிறவி நோக்கம் ஆகும். இன்றைய சிந்தனைக்கு இறையருளும் குருவருளும் வழங்கியுள்ள தலைப்பு அருளமுதம் பெற வேண்டி என்பதே ஆகும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பெற நமக்கு கிடைப்பது அருள் அமுதம் ஆகும். வேண்டி பெறுதல், வேண்டுதல் அப்படின்னா அடைதல், அறிதல், விரும்பியதை அடைதல் என்று பலவாறு விரியுங்க. வேண்டியவை வேண்டியாங்கு அளிக்கும் மெய்தவம் அப்படிங்குது கம்ப அகத்தியம். செய்கதவம் செய்கதவம் நன்னெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் அப்படின்னு மகாகவி பாரதியார் சொல்லியிருக்காருங்க. திருவள்ளுவரின் தெய்வ வாக்கு என்ன? வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். ஆம், அருள் அமுதம் பெற வேண்டி நாம் செய்ய வேண்டியது அரும் தவமே ஆகும். அருள் அமுதம் பெற வேண்டி நாம் செய்ய வேண்டியது அருண் தவமே ஆகும். நம்ம அருட்தந்தை அவங்க அருளமுதம் இறை உணவு இறை உணர்வு பெற காட்டியுள்ள அருள் வழியும் தவமே ஆகும், அகத்தவமே ஆகும். திருவருளின் தன்மை அப்படிங்கிற தலைப்பிட்ட ஞானக்களஞ்சிய கவிதை மூலம் நமக்கு ஒரு நல்ல வழி காட்டாருங்க நம்ம அருட்தந்தை. அருளமுதம் பெற வேண்டி அகத்தவம் புரிந்தேன், அருளமுதம் பெற வேண்டி அகத்தவம் புரிந்தேன், அறிவு அதனின் மூன்று நிலை அற்புதம் உணர்ந்தேன். திருவருளாம் தெய்வ நிலை ஆதி வெளியாச்சு, திருவருளாம் தெய்வ நிலை ஆதி வெளியாச்சு, தேர்ந்து கொண்டேன் அந்த திருவருளின் தன்மை அப்படின்னு பாடியிருக்காருங்க. திருவருளின் தன்மை என்னங்க? அருள் அமுதம் வழங்குதல், ஆனந்த பரவச நிலையை உணரச் செய்தல், இறைநிலையோடு ஒன்றி கலக்க வைத்தல். ஆம், அருள்துறைக்கு நேர்வழி அருளமுதம் சுவைக்க இனிய வழி, பேராதார பெருவழியில் கரைய ஒரே வழி அது அகத்தவமே ஆகுங்க. தனக்குள்ளேயே தட்டுங்கள் திறக்கும் அருள்வழி, தவத்தாலே தானே சுரக்கும் அருளமுதம். பேராற்றல் புதையல் கண்ட நம் அருட்தந்தை வழங்கிய அருளமுதம் உண்ணும் பேறு பெற்ற நாம் அருளமுதம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திக்கலாங்க. வைணவ பெருமக்கள் தாம் உண்ணும் உணவு வகைகளை கூட அமுது அப்படின்னு ரொம்ப அழகு தமிழ்ல சொல்லி மகிழ்வாங்க. அதாவது காய்கறி பதார்த்தம்னா கரியமுது, பாயசம் திருக்கண்ணமுது, ரசம் சாற்றமுது, குழம்பு குழம்பமுது இல்லைன்னா நெகிழ் அமுது அப்படின்னு சொல்லுவாங்க. சாதம் அன்னமுது. இறையருள் கலந்த அமுதம் அருளமுது தானே. அருளமுதம் எப்படிப்பட்டது? சுவை எப்படி இருக்கும்? சர்க்கரையை விட இனிப்பா இருக்குமா? தயிரை விட ரொம்ப சுவையா இருக்குமா? தேனை விட உண்மையிலேயே இனிமை சேர்ப்பதா இருக்குமா?
தெய்வீக தன்மை உள்ள அருள் அமுதை எவ்வாறு விளக்க முடியும்? அருளமுதின் சுவையை உணரத்தான் முடியும். தவநிலையில் பெறும் அச்சுவை இன்பம் சொல்லுக்கு அடங்காது. இவ் அருள் அமுதம் சுவைத்தால் நாம் ஆன்மீக துறையில முன்னேற்றம் பெறலாம்ங்க. ஆன்மீக துறையிலே முன்னேறும் அளவுக்கு அமைதியும் இன்பமும் உண்டாகும் மனிதனுக்கு. இன்னைக்கு கேலண்டர்ல அந்த வாக்கியத்தை பார்த்திருப்பீங்க. இது அருட்தந்தையின் அமுத வாக்கு, அருள் வாக்கு, அருள் அமுத வாக்கும் இதுவே. ஆன்மீக துறையில முன்னேற்றம் பெற அகத்தவம் சிறந்த வழியாகும். அகத்தவத்தில் ஆழ்ந்து அருள் அறிவு ஒன்றே அறிவு என்ற அருட்சுகம் பெற்றேன், அச்சமெல்லாம் தீர்ந்தேன், அருள் அமுதம் உண்கின்றேன், நிச்சலும் பேரானந்த நித்திரை செய்கிறேனே அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காருங்க. அருள் அமுதம் உண்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவ நிலையில் தாம் பெற்ற இன்பமே இறை உணர்வே அருள் அமுதம் அப்படின்னு சொல்றாருங்க. அருள் என்பது இறைவெளியில் இருந்து வெளிப்படும் கருணை தானுங்களே. அருள் புரிவாய் கருணை கடலே என்று மனமுருக வேண்டி தவம் இருந்தால் அக்கடலில் அமுதமாக வெளிவருவது இறையின்பம் தானே. அமுதம் என்றால் கிடைத்தற்கரிய அரிதான பொருள், சுவையுள்ள பொருள், நல் மருந்து அப்படின்னு மட்டும் இல்லைங்க. பொருள் அமுதம் என்றால் வீடு பேறு அப்படின்னு ஒரு விளக்கமும் இருக்குங்க. அது பின்னாடி பார்க்கலாம். அமுதம் என்பது சாவா மருந்து. அருள் அமுதம் என்பது இறையருளால் கிடைக்கும் அருமருந்து, வாழ்க்கை பிணி போக்கும் நல்மருந்து, மூவா மருந்து, தேவாமிர்தமும் இதுவே. வாழ்வின் அமுதம் மழை நீர் அப்படின்னு சொல்றது ஆண்டோர் வாக்குங்க. தவ வாழ்க்கையின் பெரும் பெற்றால் கிடைப்பது அருள் அமுதம் என்னும் உயிர் நீர் ஆகும். உலகில் புற வாழ்க்கைக்கு அடிப்படையாக இன்றியமையாததாக இருக்கிறது என்னங்க? சோறும் நீரும். இத சாவா மருந்து அப்படிம்பாங்க, இத அமிழ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக வாழ்க்கைக்கு உயிர் தரும் சோறாக நீராக அமைவது எதுங்க? தவம் தாங்க. இத்தவத்தால் உள் சுரப்பது உயிர் அமுதம் ஆகும். இதுவே அருள் அமுது ஆகும். உயிரில் அமுதங்கள் சுரப்பது தவத்தால். தவம் மேன்மையன்றோ அது. உடல் பசியை தீர்ப்பது அன்னமுதம், அறிவு பசியை தீர்ப்பது தமிழமுதம், இரண்டடியில் ஈர் உலகை நெறிப்படுத்தியது குரல் அமுதம், தவ வழியில் வாழ்வை பிரகாசிக்கச் செய்வது நமது வேதாத்திரிய அமுதம். சொல் அமுதாம் வேதாத்திரிய கருத்துக்களை என்ன என்ன சிந்தை மகிழ்கிறது. வேதாத்திரிய இன்னமுதம் அருளமுதம் குலைத்து அருளிய மகரிஷி அவர்கள் வாழ்க வளமுடன். அருளமுதம் பெற வேண்டி மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்னங்க? அப்படியே ஒன்னொன்னா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.
காயக்கல்ப பயிற்சி முதல்ல எடுத்துக்கலாமுங்க. இதுவும் ஒரு தவ பயிற்சி. என்னங்க காயக்கல்ப பயிற்சி போய் தவ பயிற்சின்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம அருட்தந்தையே விளக்கமா சொல்லியிருக்காருங்க. சுக்கிலத்தை மேலேற்றி மனதை வைத்து துரிய நிலை நின்று தவமாற்றும் யோகமே காயக்கல்ப பயிற்சி. காயக்கல்ப யோகம் எனும் உயர் சஞ்சீவி கருத்துடனே செய்து வந்தால் மாயமென வித்து அமுத ரசமாய் மாறி மரணமில்லா பெருவாழ்வு சித்தியாகும். அமுதம் தருவது மரணமில்லா பெருவாழ்வு தானே. வித்து அது அழுத்தம் பெற்று தூய்மை எய்தி அமுத ரசமாய் மாறும். இந்த அருள் அமுதமே பிணிகள் நீக்கும் மருந்தாகும். புத்துணர்வும் இறையருளும் ஊற்றெடுக்கச் செய்யும் அருள் அமுதம் பெற வேண்டி நாம் செய்ய வேண்டியது என்னங்க? காயக்கல்ப பயிற்சி. அருள் அமுதம் பெற வேண்டி அகத்தவம் புரிவோம் அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அகத்துள்ளே குடியிருக்கும் இறைவனை அகக்கண்ணால் அகத்தவத்தின் போது கண்டு களிக்கும் போது பேரின்ப நிறைவின் உச்சத்தில் சுரப்பது அருளமுதம் ஆகும். நானே தவம் புரிந்தேன், நானே களிப்படைந்தேன், தேனே எனும் அமுதம் தேக்க உண்டேன், ஊனே ஒளி விளங்க பெற்றேன் என்பது திருவருட்பேறு. தவத்தில் அருளமுதம் தேக்க உண்பதால் ஊனில் உடலில் ஒளி விளங்க பெற்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரில் விர்த்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும். இது சிவவாக்கியரின் அருள்வாக்கு. அருள் அமுதாம் ஜீவகாந்தத்தினை பெருக்கும் பயிற்சியாகிய காயக்கல்பத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றப்ப இளமை தங்கும், உடலில் ஒளி விளங்க பெறும். உயர் சஞ்சீவியாம் அருமருந்து காயக்கல்ப பயிற்சியாகும். அருமருந்தாம் அருள் அமுதம் அள்ளித்தரும் உச்சக்கட்ட யோக பயிற்சி காயக்கல்ப யோகமே. குண்டலினி யோகத்தின் உச்சக்கட்ட பயிற்சியாம் காயக்கல்பம் தரும் அருள் அமுதமே ஜீவகாந்த பெருக்கம் தாங்க. அருளமுதாம் காந்தம் உடல் முழுவதும் நிறைந்து அது திணிவு பெற்று சீராக மனது உடல் இயக்கம் இவை காக்கப் பெறுவது இந்த பயிற்சியில் தானே. அருளமுதம் பெற வேண்டி நம் அருட்தந்தை வகுத்துள்ள தவ நிறைகள், தவ முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது 9ங்க. அருளமுதம் சுரக்க செய்பவையே அனைத்து தவ முறைகளும். குறிப்பா சிறப்பா சிலவற்றை நம்ம இப்ப பார்க்கலாம்ங்க. குண்டலினி சக்தியை அமுத நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம் உடலில் உள்ள 6 ஆதாரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, துரியம். இவற்றில் துரிய சக்கரத்துல இருக்கிறது பிட்யூட்ரி மற்றும் பீனியல் சுரப்பிகள் எனும் அமுத சுரபிகள்.
நாளமில்லா சுரப்பிகள் அனைத்துமே அமுத சுரப்பிகள் தாங்க. உயிர் வளம் பெருக்கும் அருள் அமுதங்களே சுரக்கும் அமிர்த நிலையங்களே நாளமில்லா சுரப்பிகள். நாளமில்லா சுரப்பிகள் நன்கு சுரந்திட உயிர் வளம் பெறும் அருள் அமுதங்கள் பெருகிட நம்ம என்ன தவம் செய்ய போறோங்க? 9 மைய தவம். அதுக்கு ஒரு சிறந்த துணையா இருக்கும். தலை உச்சியில் இருப்பது அமுத நிலை என்னும் சகஸ்ராதாரம். துரிய தவத்தின் போது உச்சியில் நினைவை நிறுத்தி தவம் செய்கின்றோம். உயிராற்றல் மூளையின் ஒவ்வொரு சிற்றறையிலும் ஊடுருவி அசைந்து சுழன்று சுழன்று இயங்குதுங்க. அந்த சுழல் ஓட்டம் இனிமையான ஓட்டமாக இருக்கும். உச்சியிலே நீ சென்றால் உடனே தோன்றும் அதிசயம் வளமாம் சுற்று ஆகும். அச்சமயம் பீனியல் சுரப்பி தூண்டப்பட்டு உயிரின் அமுதம் சுரக்கும், ஆனந்தம் பெருகும். உற்று உற்று பார்க்க ஒளி தரும் ஆனந்தம் அதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பது எக்காலம் அப்படின்னு ஏங்குறாருங்க பத்திரகிரியார். பிட்யூட்டரி சுரப்பியும் பீனியல் சுரப்பியும் சுரக்கும் அமுதம் அருள் அமுதம் தானுங்களே. நம்ம தவம் செஞ்சா அந்த அமுதம் நமக்கு கிடைக்காதா? மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் ஏதுக்கடி குதம்பாய் அப்படிங்கிறாரு குதம்பை சித்தர். மாங்காய் அப்படின்னா பிரம்மம், பால் என்பது அனுபவம்ங்க. மாங்காய் பால் என்பது இறை அமுதம், அருள் அமுதம் அப்படிங்கிறது தெளிவு. துரிய தவத்தின் போது சுரப்பது அருள் அமுதம். அதனை உண்டு ஆனந்தமாய் மலை போன்ற மேலான சமாதி நிலையில் இருப்போருக்கு உலக இச்சை என்ற தேங்காய் பால் தேவையில்லை அப்படிங்கிறாரு. ஞானப்பாலாம் அருளமுதம் உண்டு தலை உச்சியில் சிந்தனை கூடி நிலைத்து நிற்கும் ஞானிகளுக்கு உலக இச்சையாகிய பிற இனிப்புகள் தேவையில்லை அல்லவா? நாமும் துரிய தவம் தொடர்ந்து செய்து அருளமுதம் உண்போம். இச்சையெல்லாம் பிறக்கும் இடம் கண்டுகொள்வோம். எது வேண்டும் எது வேண்டாம் என்று இரண்டும் கண்டு நச்சு விலை இச்சையெல்லாம் அழித்துவிட்டு நலமையும் எண்ணமே மீதம் கொள்வோம். சரிங்களா? அருளமுதம் பெற அகத்தவமாம் துரிய தவம் செய்யலாம்ங்க. ஆறாத அருளமுதம் பொதிந்த கோயில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோயில் எதுங்க அது? நம் உள்ள கோயில் தான் அது. உள்ளம் பெருங்கோயில் அல்லவா? அகத்தவத்தின் மூலமே நம் உள்ளத்து உறையும் அறிவு கடவுளை ஆராதித்திடலாம். அருளமுதம் பெற்று ஆனந்த சாகரத்தில் நீந்திடலாம். பிறவி பயனை பெற்றிடலாம். அருள் வெள்ளமாய் சுரக்கும் அமுதம் உண்டிடலாம். ரெடியாங்க? தவம் ஆழ்ந்து செய்தால் அருள் அமுதம் பொதிந்து நிற்கும் ஆனந்த கதவின் தாழ்பால் திறந்துடும். ஆம், மனதின் கதவொன்று திறக்கின்றதே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் அருள் அமுத கதவு திறக்க வேண்டுகிறார் வள்ளல் பெருமான். நமது உடல்ல பஞ்ச அமுதஸ்தானங்கள் இருக்குதுங்க. இவை சுத்த அமுதஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படும். கொஞ்சம் நல்லா கவனிக்கலாங்க. முதலாவது அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்று ஜலம் போல இருக்குங்களாம்.
ரெண்டாவது புவனாமுதம்னு சொல்றாங்க. இது நாக்குக்கு மத்தியில இலகின இனிப்புள்ள சர்க்கரை பாகு போல இருக்குமா. மூன்றாவது மூக்கு நுனியின் காய்ச்சின சர்க்கரை பாகு போல இருக்குமாங்க. இத மண்டலாமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது அமுதம் இது ரகசியாமிர்தமா, நெற்றி நடுவுல முதிர்ந்து மணிக்கட்டியாட்டம் இருக்குமா. ஐந்தாவது மௌனாமிர்தம், மகா இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும். இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்குமாங்க. உள்நாக்கு மேலே பக்குவ நிலையில் இருக்குமாம். அந்த இடம் தானங்க துரிய நிலை. ஞான யோகத்தில் தவ நிலையில் மேற்கண்ட 4 அமுதங்களை பெற்று சுவைத்து வாழ்ந்து வந்தவர்கள் தான் சித்தர்கள். நாம் அருட்தந்தை வழங்கிய பஞ்சேந்திரிய தவம் இந்த 4 அமுதங்களையும் சுரக்கச் செய்யும் தவமுறையே என்பது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்குல்லங்க. காயகல்ப பயிற்சியின் போதும் நம்ம என்ன செய்யறோம், நாக்க மடக்கி மேலெண்ணத்துல வச்சு ரூஃப் லாக் செய்யறோங்க இல்லையா? அப்பொழுதும் இந்த உயிர் அமுதம் சுரக்குங்க இல்லையா? நாவின் மீது செய்யும் பஞ்சேந்திரிய தவத்திலும் மூக்கின் மீது செய்யும் தவத்தின் போதும் ஆகினை துரியம் நிலைகளிலும் அமுதம் சுரக்கும் இந்த 5 அமிர்த நிலைகள் தூண்டப்பெறுதல் உண்மைதானே. மதிமண்டலத்தில் அமுதம் எனும் ஐந்தாவது அமுதத்தை உண்ண வேண்டும் அப்படின்னா இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விடும் துரியாதீத தவம் துணை நிற்குங்க. மௌனத்தின் போது நாம செய்யற துரியாதீத தவம் அருளமுதம் சுரப்பினை அதிகப்படுத்துங்க. மதிமண்டலத்து அமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்து அரசு பண்ண சிவனே கதவை திற வழிகாட்டு அப்படின்னு இறைஞ்சுகிறார் வள்ளலார். சங்கரா, அருளமுதம் தான் அருந்தி நான் கழிக்க ஏகாபவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற என்ற வள்ளலாரின் கருத்துக்கு இணங்க நம் அருட்தந்தை அவருங்க மகிழ்ச்சி, இனிமை, நிறைவு, அமைதி நல்கும் அகத்தவம் புரி, அகக்கதவை திற, அகம் நோக்கி ஆழ்ந்து செல், அருள்நிலை இறை உணவு உருவாகும், இறை உணர்வு எனும் அருளமுதம் உண்ணுதலே பெறுதலே அகத்தவத்தின் முடிந்த பேறு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அருளமுதே சரணம் சரணம் என்கிறது கந்தர் சரவணப்பத்து. இறைநிலையை அருள் அமுது அப்படின்னு சொல்றாங்க ஆன்றோர்கள். அருளமுதே அக அமுது, அதுவே புற அமுது, அகப்புற அமுதும் அதுவே ஆகும். இறை உணர்வாம் அருள் அமுதை பெறுவதற்கும் இறையருளும் குருவருளும் வேணும் இல்லைங்களா? நம் வாழ்க்கை பயணத்தில் நாம் வெறும் பயணியர் மட்டும்தாங்க. நம்மை வழிநடத்தி செல்லும் வண்டிக்காரன் இறைவன், வழிகாட்டும் குருவே நடத்துனர். நாம் எல்லாரும் மாட்டு வண்டி பார்த்திருக்கோங்க. மாடு, வண்டி, வண்டிக்காரன் மூன்று இணைஞ்சால்தான் மாட்டு வண்டி ஓடும்.
வண்டி ஒரு ஜடப்பொருள், அது தானா ஓடாது, அது நமக்கு தெரியுங்க. ஆனா மாடு ஒரு உயிருள்ள பொருள், ஐந்தறிவு இருக்கு, அது தானா நடக்கும். ஆனா வண்டியை ஓட்டணும்னா அதுக்கு வண்டிக்காரனோட உதவி வேணும் இல்லைங்களா? அவன்தான் மாட்டை வண்டியோடு பூட்டணும், அதாவது இணைக்கணும். ஜடப்பொருளான வண்டி தானா போய் மாட்டை பூட்டிக்காது, உயிருள்ள அறிவுள்ள மாடும் தானா போய் வண்டியோட மாட்டிக்காது. வண்டிக்காரன் தான் இந்த ரெண்டையும் நம்ம இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி மாதிரி மாட்டை ஓட்டி வந்து வண்டியில பூட்டணும். உயிரில்லாத வண்டியை அறிவுள்ள மாட்டோடு பூட்டி எந்த இடம் செல்ல வேண்டும், எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும், எவ்வளவு பாரம் சுமக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானிக்கிறதெல்லாம் வண்டிக்காரன் மட்டும்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு என்ற ஜட வண்டிய ஆத்மா உயிர் என்ற மாட்டோட பூட்டி இறைவன் என்ற வண்டிக்காரன் ஓட்டுகிறான். அது நம்ம உடலுக்கு பேரு அசித்து, ஆன்மா பெயர் சித்து. உடலுக்கு அறிவு கிடையாது, ஆன்மாவுக்கு அறிவு உண்டு. இரண்டும் தானே இணைந்து செயல்பட முடியாது, மாடு வண்டி மாதிரி. இறைவன் எனும் வண்டிக்காரன் பிராணவாயு ஆக்சிஜன் என்னும் பூட்டான் கயிற்றால் உடலையும் ஆன்மாயும் இணைத்து இயக்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாருங்க நம்ம திருமுருக கிருபானந்த வாரியார். இறைவனை அவனே தீர்மானிக்கிறான், அவனே இயக்குகிறான், அவனே மனிதனை ஆட்டி வைக்கிறான். ஆட்டி வைத்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது இல்லைங்களா? சரிங்க. மனித வாழ்க்கை எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம், அதாவது சுகம் துக்கம் சுமப்பது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இறையருள் மட்டும்தாங்க. புரியுதுங்க. அத இறையருள் அமுதமாக நம் உடலுக்குள்ளும் பரவி நம்மை நல்வழி நடத்த வழித்துணையாக இருப்பது குருவருள் தான்களே. இறைவனின் அருள் அமுதத்தின் போது வீடு பேறு அப்படின்னு ஒரு பெயர் உண்டு அப்படின்னு முதல்ல பார்த்தோங்க. அந்த வீடு பேற்றினை பெற என்ன வழி? தவம் ஒன்றேதான் வழி, அதையும் பார்த்தோம். வீடெனில் இடமாம், தவத்தில் ஆழ்ந்து தேடிட தேடிட வீடில்லா வீடு வெட்டவெளி என்பது விளங்கும். தவத்தில் ஆழ்ந்து தேடிட தேடிட வீடில்லா வீடு வெட்டவெளி சுத்தவெளி என்பது விளங்குங்க. வீடே அறிவெனும் விளக்கம் பெறுதலே வீடு பேறு ஆகும். வெட்டவெளியே பிரபஞ்ச பொருட்களுக்கெல்லாம் வீடாகும். விண் கடந்து வானறிந்தால் வெட்டவெளி, அணு, அறிவு இவை ஒன்றாய் உணரலாம். வீடு பேறு என்ற உயர்ந்த பதமும் இதுவே அப்படின்னு நம்ம அருட்தந்தை தெளிவா வீடு பேற்றை பத்தி சொல்லியிருக்காரு. இந்த வீடு பேரும் என்னும் அருள் அமுதம் பெற ஒரே வழி என்னங்க? துரியாதீத வந்தாங்க.
தூய பெருநிலை துரியாதீத தவம் என்னும் உயர் முறையை உணர்த்திய ஞான ஆசான் அவர்களை அன்போடு வணங்குவோம். குறைபோக்கும் குண்டலினி தவத்தின் மூலம் மனம் குவிந்து உயிரோடு உறையும் போது மறைபொருளாம் அறிவு அதன் முழுமை பெற்று மா அமைதி அனுபவிக்கும். இந்த மா அமைதியால் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் அமுத ஊற்றாய் மாறும். இதுவே தவத்தின் மதிப்புங்க. சிறப்பு தவம் நித்யானந்த தவம் அருளமுதத்தை பருக சிறந்த வழியாகும். நித்யானந்த தவம் நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. நித்திய ஆனந்தத்தை தருவது. நினைக்கும் தோறும் எண்ணும் தோறும் அனைத்து எலும்பும் நெக்குருக உள்நெக ஆனந்த தேன் சொரியும் அமுத ஊற்று பெருக்கெடுக்கும் ஆனந்த தவமே நித்திய ஆனந்த தவம். குண்டலினி சக்தியாம் அமுத நிலை தேன் உயிர் அமுதம் உச்சியில் பெருகி இந்த அருள் அமுதம் உடல் முழுவதும் பரவி ஆனந்தம் உள்ளுணர்வாக பெருக்கெடுத்து நிறைவதே நித்யானந்த தவமாகுங்க. திணிவு பெற்ற தூய ஜீவகாந்தம் எனும் ஆனந்த தேன் அருள் அமுதாய் பெருகி உடல் முழுவதும் பரவி புத்துணர்ச்சி தருவது இந்த தவத்துல தாங்க. ஆனால்தான் இது ஜீவகாந்த பெருக்க தவம் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் பெற்றிருக்கு. சிற்றறிவாகிய ஆன்மா பேரறிவாகிய பரம்பொருளுடன் ஒன்றிணையும் நிலையே மனிதனின் ஆனந்தமய கோஷம். சிற்றறிவாகிய ஆன்மா பேரறிவாகிய பரம்பொருளுடன் ஒன்றிணையும் நிலையே மனிதனின் ஆனந்தமய கோஷம் ஆகும். இந்த ஆனந்தமய நிலை நீடித்ததாக, நிலைத்ததாக, என்றும் மாறாததாக, நித்தியத்துவம் பெற்றதாக இருக்கச் செய்யும் பரவச தவமே நித்யானந்த தவம். அருள் அமுதம் உடலெங்கும் ஊற்றெடுக்கும் தவம் இது. இன்ப அமுத ஊற்றாம் இறைநிலையின் தன்மையை உணரும் தவம் இதுங்க. இந்த தவத்தின் போது கருமையத்தில் மையம் கொண்டுள்ள ஜீவகாந்தத்தை நம்ம என்ன செய்யறோம்? உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் பாய்ச்சுறோம். தலை உச்சியிலிருந்து ஜீவகாந்தத்தை ஒரு நீரூற்றில் நீர் பாய்வது போல உடல் முழுவதும் பரவச் செய்றோம். நம் உடல் செல்களின் ஒரு முனை ஜீவகாந்தத்தை வாங்கும் முனை, அதாவது ரிசீவிங் பாயிண்டா இருக்குங்க. அடுத்த மறுமுனை வெளிவிடும் பாயிண்ட், ரெமிட்டிங் பாயிண்டா இருக்கு. அதனால ஜீவகாந்த ஓட்டம் இந்த தவத்தின் போது தங்கு தடை இல்லாமல் ஒரு தடையில்லா காந்த ஓட்டமாக பரவுகின்றது. இந்த தடையில்லா ஜீவகாந்த ஓட்டம் உடலுக்கு, உயிருக்கு, மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. அமுதத்தேன் உடலெங்கும் பாய்வது போல் ஆனந்தம் நிறைகிறது.
ஆனந்த பரவசத்தில் மனம் நிலைத்து உடல் முழுவதும் அருள் அமுதம் தடையின்றி பாய்கின்றது. நித்யானந்த தவத்தால் உள்ளத்தில் பேரமைதி, உடலில் ஆனந்த பரவசம். இறை உணர்வால் அருளமுதம் உண்ட களிப்பு. அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருள் எனக்கு பல்வகை தவம் மூலம் அருளி செய்த நல் குருவே வாழ்க. அருளமுதம் உண்ட ஆனந்த களிப்பில் நிறைநிலை ஏற்படுகிறது. நித்த நித்தம் இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டுகிறது. கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் விளங்கும். கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம் வீடு பேரும் கிட்டும். வீடு பேறு என்னும் நல் அருள் அமுதம் பெற வழிகாட்டிய மெய்ஞான ஆரமுதே குருவே வாழ்க. நித்திய அமுதே நித்தியானந்த தவம் வழங்கிய தனி முதல் அமுதே சத்குருவே வாழ்க. தான் அந்தம் இல்லாத தத்துவ அமுதை பெற துரியாதீத தவம் தந்த அருள் ஒளி அமுதே குருவே வாழ்க. ஒன்றி ஒன்றி நினைவை அடக்கி உள் ஒடுங்கி அருள் அமுதம் பெற தவமுறைகள் பல வழங்கிய அருட்செல்வர் அமுத பிரகாசர் நம் அருட்தந்தையின் பாதம் பணிவோம். நம்ம அருட்தந்தை அவர்கள் அளித்திட்ட அருட்காப்பு மந்திரம் கூட ஒரு அருள் அமுதம் தானுங்களே. அகத்தவத்தின் மூலம் அருள் அமுத கதவு திறக்கும், அருள் அமுதம் ஊற்றெடுக்கும். அகத்தவத்தின் மூலம் தீராத வினைகளை தீர்த்திடலாம். அருள் வெள்ளமாய் சுரக்கும் அருள் அமுதம் உண்டு ஆனந்தம் அடைந்திடலாம். திருமந்திர பாடல் ஒன்ன கொஞ்சம் நிறைவா பார்க்கலாம்ங்க. ஊனுரல் பாயும் உயிர்வரை உச்சி மேல் வானுரல் பாயும் வரை அறிவார் இல்லை. வானுரல் பாயும் வகை அறிவாளர்க்கு தேனுரல் உண்டு தெரியலுமாமே. என்னங்க சொல்றாங்க? ஊன் அப்படிங்கிறது உடல், உடலின் தலையை இடமாக கொண்டு மதி அமிர்தம், அதாவது அருள் அமுதம் சுரக்கின்றது. மேல் அண்ணாக்கில் உள்ள கதவு திறந்து அந்த அமுதம் வடிதாங்க. அருள் அமுதத்தால் உடம்பில் நரை திரை மாறும், மரணமில்லா வாழ்வு எய்தலாம். சாதாரண மனிதர்களுக்கு இதை அறிய முடிவதில்லை, யோகிகளுக்கே அந்நிலை கிட்டும் அப்படின்னு திருமூலர் சொல்றாருங்க. யோகிகளுக்கு மட்டும்தான் இந்நிலை கிட்டும், சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் இந்நிலை கிட்டாது, அருள் அமுதம் கிடைக்காது. அது கிடைக்கணும்னா இன்னும் நிறைய முயற்சி பண்ணணும் அப்படின்றப்ப மகரிஷி அவங்க எளிய முறையா நம்ம என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம அருட்தந்தை அவர்களும் நமக்கு மிகவும் எளிதாக அருளமுதம் பெறும் அரிய வழியை காட்டிவிட்டார். மனவளக்கலை யோகம் மூலம் நல் தவ வழியை காட்டிவிட்டார். காயக்கற்ப பயிற்சி தந்து அருளமுதம் பெற்று நல்வாழ்வு வாழ அருள் புரிந்து விட்டார். அண்ணாக்கை ஊடே அடைத்தே நல் அமுதுன்னும் ரகசியம் தெளிவாக்கி விட்டார்.
மனோமையம், அறிவு மையம், ஞான மையம் மீது மனம் வைத்து தவம் ஏற்றி பிட்யூட்ரி மற்றும் பீனியல் சுரப்பிகளை தூண்டிவிட்டு உயிரமுதம் அருளமுதம் பெறும் நல் வழியினை நமக்கு காட்டிவிட்டார். அருளமுதம் பெற வேண்டி இன்னும் நம்ம என்ன செய்யலாங்க? அருளமுதம் பெற வேண்டி அகத்தவம் புரிவோம் நாம். அறிவதனின் மூன்று நிலை காமதேனு கற்பகம் சிந்தாமணி என்பதை அறிவோம் நாம். அருளமுதம் பெற வேண்டி அகத்தவம் புரிவோம் நாம். அறிவு அதனின் மூன்று நிலை காமதேனு கற்பகம் சிந்தாமணி என்பதை அறிவோம் நாம். அருளமுதம் உண்டு ஆதிவெளியாம் தெய்வ நிலை உணர்வோம் நாம். அருளமுதம் உண்டு ஆதிவெளியாம் தெய்வ நிலை உணர்வோம் நாம். பெருவாழ்வாம் மெய் உணர்ந்த அயராத விழிப்பில் பேரண்டத்தோடு உயிரை இணைத்து ஆற்றும் தவம் ஏற்றுவோம். தவ ஆற்றலால் மருள் ஒளிந்த மனநிலையில் அமைதி காண்போம். தவ ஆற்றலால் அமுதம் உண்ட மனநிலையில் அமைதி காண்போம். அருள் அமுதம் பெறும் வழி கண்டுவிட்டதால் ஆனந்த நிறைவுடனே மனித குலம் உய்வதற்கு அருட்தொண்டாற்றி இன்பம் காண்போம். அருளமுதம் பெறும் வழி கண்டுவிட்டதால் ஆனந்த நிறைவுடனே மனித குலம் உய்வதற்கு அருட்தொண்டாற்றி இன்பம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.